Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இன்றைக்கி என்ன செய்யணும்னு நினச்சி மனசை போட்டு குழம்பிக்க வேண்டாம். நம்ம வீட்டில் எப்பவும் ஸ்டாக்கில் இருக்கிற பொருட்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூப்பராக ஒரு மிக்சிங் போட்டு செம்மையாக ஒரு கோதுமை போண்டா சாப்பிட போகிறோம். இந்த வடையை நீங்கள் கோதுமையில் தான் செஞ்சீங்கன்னு நீங்கள் சொல்லாமல் வேறு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு வடையை இன்றைக்கே செஞ்சு கொடுத்துருங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் கோதுமை போண்டா, அதாவது சின்ன சின்ன டீ கடைகளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடுவாங்க. அந்த டிஃப்ரெண்ட்டாக போடும்போது இந்த மாதிரி ஒரு கோதுமை போண்டாவும் போடுவாங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு சின்ன பவுல் ஒன்று எடுத்துட்டு மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு கோதுமை மாவு, நம்ம பாக்கெட் மாவு தான். 2 கப்பு கோதுமை மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சிருந்தா அதை கூட எடுத்துக்கலாம். இது வெயிட்டில் வந்து 300 கிராம். இப்போ வெறும் கோதுமை மாவு மட்டும் இதில் சேர்க்கலை. இப்போ நம்ம கோதுமை மாவோட சேர்த்து இட்லி மாவு, நம்ம எப்பயுமே இட்லி வச்சிருப்போம், இட்லிக்கு ஆட்டி வச்சிருப்போம்ல, அந்த மாவு தான் மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு எடுத்துருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் தோசை மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் புளிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கனால அதை ஈடு கட்டிக்கிடும். இப்போ இட்லி மாவு சேர்த்த பிறகு ஒரு 1/4 கப்பு கெட்டி தயிர், 1/4 கப்பு கெட்டி தயிர். அதாவது நம்ம கோதுமை மாவில் தான் போட்டோமா இல்லையான்ற நமக்கு டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சாஃப்டான ஒரு கோதுமை மாவு போண்டா தான் நமக்கு ரெடி பண்ணணும். அதுக்கு இது மாதிரியெல்லாம் மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு அந்த ஒரு கோதுமை மாவு போட்ட ஃபீல் இருக்காது. ஆனால் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதோட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனு கலருக்காக வெறும் மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு. இப்போ இந்த இடத்துல சுடுதண்ணி மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு இதில் சேர்க்குறோம். நீங்கள் ஏற்கனவே ஒரு 1/2 லிட்டரு கிட்ட சுட வச்சு தனியாக வச்சுக்கோங்க. இதில் இப்போ அரை கப்பு மட்டும் சேர்த்துருக்கோம். இதை கலந்துக்கிட்டு தேவைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கலந்துக்கிடலாம். இப்போ மாவு எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கிடலாம். முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துட்டோம்னா நம்ம கொஞ்சம் கட்டிப்படாமல் வரும், உருண்டை கட்டிப்படாமல் வரும். அதனால் அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் அரை கப்பு தண்ணி, அதாவது ரொம்ப சூடான தண்ணி ஊற்றோம்னா சும்மா வெதுவெதுப்பான தண்ணி இருந்தால் கூட போதும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இந்த இருக்கிற தண்ணியிலே நல்லா இந்த மாவு கெட்டி மாவு பூரா கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 300 mlக்குள்ளே நமக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. சேர்த்து நல்லா அந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்துக்கிறோம்னா நல்லா கலந்துருங்க. நல்லா அந்த மாதிரி சாஃப்ட் ஆகுறதுக்காக கொஞ்சம் நேரம் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்காவது நம்ம அதை கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கலந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், அதாவது நம்ம பொறிக்க வச்சுப்போம்ல அந்த எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயவும் நல்லா அந்த மாவோட நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. அந்த மாவில் வந்து அந்த எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நல்லா கலந்தாச்சு. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் கெட்டியாக இருவலாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் நமக்கு எடுத்து போட்டு வெந்து வரும்போது நமக்கு ஒரு நல்லா சாஃப்டாக நல்லா கிடைக்கும். இப்போ இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். இப்போ நம்ம கோதுமை மாவு போண்டா மாவு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறின உடனே ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், பச்சை மிளகா சின்னதாக ரெண்டே பச்சை மிளகா நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த bonda கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு சாப்பிட்டோம்னா அந்த கடி பட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அந்த காரத்தையும் இதையும் ஈக்குவல் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி சின்னதாக ஒரு 2 இஞ்சி அளவு இஞ்சி எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதை அப்படியே நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பல்லாரி இந்த அளவுக்கு சின்னதாக ஒரே ஒரு பல்லாரி மீடியம் சைஸில் எடுத்துகிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணிடுங்க. மற்ற வடைக்கு மாதிரி பெருசாக கட் பண்ண மாதிரி கட் பண்ண வேண்டாம். நல்லா நைஸாக அந்த அளவுக்கு பொடுசாக, அதாவது ஆம்லேட்டுக்கு எப்படி கட் பண்ணுவோம் அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டிட்டு அதை உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை 3 கொத்து கருவேப்பிலை எடுத்து நல்லா பொடுசாக முணுக்கிட்டு போட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா நைஸாக வெட்டிகிட்டே சேர்த்துருங்க. அதேமாதிரி ஒரு 5 விரல் பிடிக்கிற மாதிரி நல்லா மல்லித்தலையை நல்லா பொடுசாக வெட்டிட்டு அதையும் உள்ளே சேர்த்துங்க. இப்போ நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள், பெருங்காய பொடி, மற்ற வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் கலந்து கொடுங்க. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு, மாவு தயாராக இருக்குது. அடுத்து என்ன பண்ணலாம்னு வாங்க பார்ப்போம். கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி எடுத்துட்டு அப்படி எடுத்து இப்படி போடும்போது கரெக்டாக அப்படி ரவுண்டாக விழுகிற மாதிரி இருக்கணும். அதான் நமக்கு மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் நம்ம ஊற வைக்கும்போது நமக்கு அந்த பக்குவம் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வெங்காயமெல்லாம் சேர்த்த பிறகு நமக்கு சரியான அளவில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் மாவோட பக்குவம். இப்போ நம்ம godhumai bonda போட போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சம் அகலமான பாத்திரம் தான் நல்லா வசதியாக இருக்கும். எடுத்துகிட்டு எண்ணெயை வந்து தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெயை சூடு வந்து நல்லா பண்ணிடணும். நல்லா சூடு பண்ணிவிட்டு அப்புறம் மீடியத்தில் மாற்றிக்கோங்க. அந்த சூடு ஒன்று போல் இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து போட போகிறோம். தண்ணியிலேருந்து கையை நனைச்சிருங்க. நனைச்சிட்டு நல்லா உதறிடுங்க. உதறிட்டு அப்படி கொஞ்சமாக, அதாவது என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு லேசாக அந்த ஓரங்களை மட்டும் அப்படி லேசாக அங்கிட்டும் அப்படி அணைச்சி எடுத்து அப்படி மெதுவாக கொண்டு வந்து அப்படியே உள்ளே இறக்கிடுங்க. அப்படி மெதுவாக எடுத்து அப்படி ஓரங்களை அணைச்சிட்டு அப்படியே கொண்டு வந்து அப்படி குவியலாக ஒரு இடத்துல ஊற்றிடுங்க. இப்போ நான் வந்து குட்டி குட்டி சைஸ் தான் போடுறேன். வீட்டில் செய்கிறதுனால குட்டி குட்டி சைஸ் தான் போடுறேன். நீங்கள் இதே போல் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். எடுத்துட்டு அந்த 4 விரலை எடுத்துகிட்டு அந்த பெருவிரலை லேசாக அப்படி தள்ளி விட்டிங்கன்னா அது அப்படியே ரவுண்டாக விழுந்துடும். அவ்வளோதான். அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டிங்கன்னா அது ஓடலாம் நல்லா விழுந்துடும் உள்ள. இப்போ எண்ணெய்க்கு தக்கனையும் சூடுக்கு தக்கனையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு போண்டாவை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு போண்டாக்கெல்லாம் உள்ளே போட்ட உடனே அதுவாக மேலே வந்துடும். அது வரைக்கும் நம்ம எதுவும் புரட்டி விட வேண்டாம். இப்படி நல்லா மேலே வந்த உடனே லேசாக அப்படி ஒட்டி இருந்துச்சுன்னா பிரித்து விட்ருங்க. பிரித்து விட்டுட்டு அப்புறம் நம்ம அதை திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி விடுங்க ஒன்று ஒன்றாவும். இது போல் திருப்பி விட்ருங்க. நல்லா ஒன்று போல் ப்ரௌனாக வந்து வரட்டும். இப்போ நம்ம வடையை உள்ளே போட்டு நல்லா மேலே எந்திரிச்சு வந்த உடனே அந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கி வந்துருச்சா, அந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌனாக வந்த உடனே நம்ம இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியை போட்டு லேசாக அப்படி புரட்டி விடுங்க. புரட்டி விட்டு அந்த எண்ணெயிலே நல்லா சுற்றி விடுங்க. நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இந்த அடிப்பகுதி நல்லா ப்ரௌனாக வந்து வந்திருக்குல, அதே மாதிரி இதை புரட்டி விடுங்க. இந்த பக்கமும் லைட்டாக வெந்து வரட்டும். இப்போ நமக்கு இந்த bonda ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 3 நிமிஷம் தான் ஆகும். 3 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக இந்த அளவுக்கு லைட்டான ப்ரௌனாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். எண்ணெயும் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. எடுத்து தனியாக வச்சிடலாம். நம்ம bonda சூப்பராக தயாராகிருச்சு, godhumai bonda. இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போடும்போது அந்த சூடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். சரி, முதல் ரவுண்டு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு உடனே போட்டுறக்கூடாது. ஏன்னா சூடு கொஞ்சம் அமர்ந்திருக்கும். அதனால் ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக அந்த சூடு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ரெண்டாவது ரவுண்டு போட ஆரம்பிக்கணும். அப்புறம் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இது கோதுமையில தான் போட்டாங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும் இது கோதுமை வடை. அந்த அளவுக்கு பக்குவம் கரெக்டாக இருக்குது. இதே மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி மிஸ் ஆகாமல் நீங்கள் ஒரு தடவை செய்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த கோதுமை வடையை இதே ஸ்டைலில் தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.